ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome to, வாங்க welcome to live. கீழே கமெண்ட் போட்டு வாங்க, லைக் போட்டு வாங்க. நம்ம சேனலில் புதுசாக வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா.
ஹாய், ஹலோ, welcome. வாங்க வாங்க, welcome, morning.
ஹாய் ஹலோ வாங்க, welcome to live. வாங்க வாங்க, welcome to live. புதுசாக வருங்க, கையில் கமெண்ட்டை போட்டு வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வரவுள்ள எல்லோருக்கும் காலை வணக்கம். Welcome to live, welcome. வாங்க வாங்க. சசி ஃபோன் வருது பா. சசி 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 ஃபோன் வருது. சசி ஃபோன் வருது. ஹாய் மீனு நண்பா, சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க, welcome welcome, வாங்க வாங்க. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சார்ஜ் ரொம்ப ஸ்லோவா ஏறுது.
ஆமாம் சசி.
இந்த 10 நிமிஷம் தான் நான் அப்படியே 80 வந்துடும்.
அப்படியா?
எனக்கு செம ஸ்பீடாக ஏறும்.
எத்தனை எத்தனை சசி சார்ஜர் எத்தனை எத்தனை?
இது எந்த தான் பழைய சார்ஜ் குத்தாமிச்ச சார்ஜஸ்.
ம், சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் மீனு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? வாங்க, என்ன சாப்பாடு வீட்டில்? என்ன ஸ்பெஷல்? புதுசாக வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. Welcome to live. வாங்க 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 வாங்க, பேசலாம். புதுசாக வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் ஆல் பட்டனை ப்ரெஷ் பண்ணிட்டு வாங்கப்பா. வாங்க, ஜாலியாக பேசலாம் வாங்க. லைக் பண்ணிட்டு வாங்க. வாங்க செல்ல குட்டிகளா, வாங்க வாங்க, welcome. மீன் இருக்கீங்களா? என்னாச்சு? என்ன சாப்பாடுன்னு கேட்டேன், ரெஸ்பான்ஸ் இல்லை. இருக்கீங்களா? இருந்தால் கீழே கமெண்ட் போடுங்க. என்ன சிந்தனை, ஏன் யோசிக்கிறீங்க? என்னாச்சு மீனு? வயசு சிந்தனை என்னாச்சு யோசிக்கிறீங்க? மெல்ல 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 பார்க்கிறேன். என்னாச்சு யோசிக்கிறீங்க? என்னாச்சு?
என்னாச்சும்மா யோசிக்கிறீங்க? என்னாச்சு? காதல். இருக்கீங்களா? மீனு இருக்கீங்களா? என்னாச்சு? வாய்ஸ் சைலண்ட், அமைதியாயிட்டீங்க. இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்களா? காதல் அலைகளை போல நின்றவன், கடலென அமைதியானவன், மெல்ல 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 பார்க்கிறேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டா? நான் மீனு சிரிப்பு, கக்க பக்க கக்க பக்க சிரிப்பு, என்ன ஒரு சிரிப்பு. காதல் அலைகளை போல வந்தவன், என்ன என்ன இது மாற்றமோ? என்னம்மா சிரிப்பு? என்னாச்சு? சிரிக்கிறியம்மா லக்க முக்க லக்க முக்குன்னு. கீழே கமெண்ட் போடுங்கப்பா, கீழே கமெண்ட் போடுங்க. வாய்ஸ் சைலண்ட். கீழே கமெண்ட் போட்டு பேசுங்க. மீனு குட்டி யாராக இருந்தாலும் கீழே கமெண்ட் போடுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. Welcome to live. வாங்க ஜாலியாக பேசலாம். Welcome to live chat. Remember to guest your privacy and about your continuity. Two numbers. Welcome, welcome live.
டூ நம்பர்ஸ் இருக்கீங்களா, லைக் பண்ணிட்டு வாங்கப்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. Welcome to live. காலை வணக்கம். புதுசாக வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க. ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்கப்பா.